Welcome viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது luxury saree and premium collection, then Meena Butta collection. Three type of sarees பார்க்க போகிறோம். First luxury saree. இது ஒரு மெட்டாலிக் ஷேடு, ரொம்ப ஒரு கிளிட்டரி லுக்கில் இருக்கும் சாரியே. இதுக்கு காப்பர் ஜரியில் புட்டா டிசைன் பாக்ஸ் மாதிரி கொடுத்து அதுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் பண்ணியிருக்காங்க. ஒரு சிமெண்ட் கலரில் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு ரிச் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். இதில் கான்ட்ராஸ்ட் கலர் மைல்டாக தெரியும். ரொம்ப ஒரு ராயல் கலர் saree. இதுக்கு மட்டும் த்ரெட் வேறு, இது மட்டும் கொஞ்சம் ப்ரைஸ் எக்ஸ்ட்ரா வரும். அது ஒரு saree மட்டும் அந்த மாதிரி. அடுத்து இதில் நம்மளோட ரெகுலர் கலெக்ஷன் பிங்க் கலர், ஒரு டார்க் பிங்க் கலர், அதுக்கு ஒரு சூப்பர்வான Rexona green colour contrast. Luxury saree, copper zari use பண்ணியிருக்காங்க. ஒரு ரிச் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இதில் பாருங்க, இந்த டானா கலெக்ஷன்ல இங்கே மீனா டிசைன் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கும் saree. அதுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர்லெஸ் saree, piping border மட்டும் வரும். ரொம்ப ஒரு அழகான கலர், நல்ல ஒரு silk saree டைப்ல இருக்கும். ட்ரை வாஷ் பண்ணுங்க இந்த sarees எல்லாமே, நார்மல் வாஷ் வேண்டாம். ஒரு silk saree எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணுறோமோ அதே மாதிரி மெயின்டைன் பண்ணலாம். அடுத்து ஒரு க்ரீன் கலர், க்ரீன் கலருக்கு பிங்க் கலர் ரொம்ப ஒரு அழகான கான்ட்ராஸ்ட்டு. இது ஒரு பேரட் கலரு, ஒரு டார்க் பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் ப்ளவுஸ் நல்ல ஒரு silk saree மாதிரியே தான் இருக்கும். கிராண்ட் லுக் saree. ஒரு சைடு பெரிய பார்டர் வரும், ஒரு சைடு வந்து குட்டி border, sorry borderless. Pink colour. எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச saree screenshot பண்ணிக்கோங்க. WhatsApp நம்பர் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வீடியோவோட டாப்லேயும் கொடுத்துருக்கோம். அதுக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பிங்க் கலர், பிங்க் கலருக்கு dark bottle green colour combination. Pallu design ரொம்ப நிறைய வேலை பண்ணியிருக்கிற ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ் எல்லாமே டானா கலெக்ஷன். கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டர் மட்டும் வரும். ரவுண்ட் புட்டா டிசைனு, அதுக்குள்ளே உள்ள ஃப்ளவர் பேட்டர்ன் பண்ணியிருக்காங்க. அடுத்து பிங்க் saree. இது பார்த்தீங்கன்னா ஒரு மெஜந்தா பிங்க் டார்க் கலர், பெரிய பார்டர் ஒரு சைடு, ஒரு சைடு பார்டர்லெஸ் saree. சூப்பராக இருக்கும். இந்த கலெக்ஷன் நிறைய கொண்டு வந்திருக்கோம். இது ஒரே நாளில் சோல்ட் அவுட் ஆகிடும். பிடிச்சிருந்தா உடனே புக் பண்ணிக்கோங்க. குட்டி புட்டா டிசைன், ஒரு தாமரை மாதிரி saree ஃபுல்லாக வரும். Dark bottle green colour combination கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதெல்லாம் ரொம்ப ஒரு சூப்பரான கலரு. நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். எப்படி வீடியோவில் அந்த ஷைனிங் லுக் தெரியுதோ அதே மாதிரி தான் ரொம்ப சாஃப்டாக மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு மெஹந்தி கிரீன், அதுக்கு பிங்க் கலர், இந்த magenta pink colour combination, contrast pallu and blouse. நல்ல ஒரு டார்க் பர்பிள் கலர் வந்ததுன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும். நல்ல ஷைனிங்காக கிளிட்டரி லுக்கில் இருக்கு. அடுத்து dark pink colour, bottle green colour combination. இந்த பிங்க்குக்கு கிரீன் ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன். டானா கலெக்ஷனுங்கிறதுனால கலர் ரொம்ப சூப்பராக தெரியுது. காப்பர் சரியில் டபுள் பாக்ஸ் டிசைனில் ஃப்ளவர் பேட்டர்ன் மைனூட்டாக பண்ணியிருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வந்துடும். Tissue border and piping border. Border finishing பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
நம்மக்கிட்ட COD இல்லை, ஆன்லைன் பேமெண்ட்டு தான். பேமெண்ட்டுக்கு அப்புறம் தான் சாரீ வந்து நம்ம ஷிப்பிங் கொடுப்போம். Professional courier service. அடுத்து ஒரு ஆனந்தா ப்ளூ கலர். இதுக்கு ஆன்டிக் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு அழகான கலரு. அதுக்கு ஒரு குங்கும கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. அது அந்த ஆன்டிக் சரிக்கும் கலருக்கும் ரொம்ப அழகாக இருக்கும் combination. Contrast pallu and blouse. Piping border அந்த குங்கும கலர்லேயே கான்ட்ராஸ்ட் கலர்லேயே கொடுத்துருப்பாங்க. இந்த புட்டா டிசைன் நல்லா நெருக்கமாக வரும். மீடியம் சைஸுங்கிறதுனால நல்ல சாரீக்கு கவர் கொடுக்கும். சூப்பரான கலெக்ஷன். இதெல்லாமே ஒன்று இல்லைன்னா ரெண்டு பீஸ் இருக்கிற சாரீஸ் தான் எல்லாமே. பிடிச்சிருந்ததுன்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. பிஸ்தா கலர். பிஸ்தா கலருக்கு டார்க் பிங்க் கலர் காம்பினேஷன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் பேட்டர்னில் காப்பர் சரியில் ஒரு மீடியம் சைஸ் பூட்டா ரொம்ப அழகாக இருக்கும். இது பாருங்க, நல்ல ஃபினிஷிங்கில் ரொம்ப பக்காவாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டர் வருது. நல்ல ஒரு ராயல் டிசைனில் பல்லு டிசைன் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு டார்க் பிங்க். பிங்க் நல்ல ஒரு குங்கும கலர் மாதிரி இருக்கும். யூஸ் பண்ணியிருக்கிற சரி ஆன்டிக் சரி, சில்வர் சரி வரும்ல அந்த லுக்கே கொடுக்கும். ஆனால் ஆன்டிக் சரி ரொம்ப அழகாக இருக்கும். இந்த காம்பினேஷன் கலர் காம்பினேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் சரி ஒர்க் பண்ணுவாங்க. நல்ல ஒரு சூப்பரான கலரு. கான்ட்ராஸ்ட் வந்து க்ரீன் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டர் வரும் ரெண்டு சைடும். ஒரு லீஃபி டிசைன் மாதிரி ஃப்ளவர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க டிசைன். அடுத்து ஒரு காப்பர் கலர். இது ஒரு இங்கிலீஷ் கலர், ரொம்ப ஒரு அழகான கலர். கிளிட்டரி லுக்கில் நல்லா ரொம்ப ஒரு ராயல் கலராக இருக்குது. அந்த கிரீன் காம்பினேஷன் ரொம்ப சூட் ஆகும். சூப்பரான dark bottle green colour combination. Contrast pallu and blouse. Copper zari use பண்ணி புட்டா டிசைன்ஸ் வருது. ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் பார்டர்லெஸ். பார்டரில் பார்த்தீங்கன்னா இந்த பட்டு பார்டரில் அழகான பெரிய டிசைனில் ஃப்ளவர் பேட்டர்னில் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு dark green colour, pink colour contrast கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாக இந்த குட்டி புட்டா டிசைன் காப்பர் சரியில் கொடுத்துருக்காங்க. பார்டர் வரும், ஈக்குவல் சைஸ் பார்டர் டபுள் சைடும் வருது. பட்டு பார்டர் அண்ட் டிஷ்யூ பார்டர் ரெண்டும் வரும். பார்டரில் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க ஒரு மீடியம் சைஸில். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ரொம்ப அழகான கலர், ரொம்ப ராயலாக இருக்குது சாரி. அடுத்து ஒரு மாம்பழ எல்லோ கலர், அதுக்கு ஆனந்தா ப்ளூ கலர் காம்பினேஷன். இது அதிகமாக மூவ் பண்ண சாரி, ரொம்ப அதிகமாக ரெக்வஸ்ட்ல வர ஒரு கலரு. காப்பர் சரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான புட்டா டிசைன். இது நிறைய ஃபில்லிங்காக இருக்கும் இந்த புட்டா. கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். Contrast pallu and blouse. Colour combination சூப்பரான கலர் காம்பினேஷன். மைல்டாக இருக்கும், ரொம்ப எடுத்தடிக்கிற மாதிரி இருக்காது கலரு. இப்படி பட்டு சாரி மாதிரியே இருக்கும். இது ஒரு ஒயின் கலர் ஷேடு, அதுக்கு dark bottle green colour combination. சூப்பராக இருக்குது கலரு. பாட்டில் கிரீன் பாருங்க, அந்த காம்பினேஷன் ரொம்ப அழகாக இதுக்கு இருக்கும். காப்பர் சரியில் புட்டா டிசைன்ஸ் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் பார்டர்லெஸ் சாரி.
அடுத்து ஒரு பிஸ்தா கலர். கோல்டு வார்ப்புங்கிறதுனால இந்த கோல்டன் டின்ட்டு நல்லா இருக்கும். லைட் கலர், நல்ல ஒரு ஷைனிங் சாரி. காப்பர் சரியில் புட்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பட்டு பார்டர் ரெண்டு சைடுமே வரும். அந்த பார்டர்லையும் காப்பர் சரி கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நல்ல ஒரு ராயல் கலர். அடுத்து ஒரு கிரீன் கலர், பாசிப்பயிறு கிரீன். அதுக்கு பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட். ரொம்ப ஒரு அழகான கான்ட்ராஸ்ட். இதுக்கு பாட்டில் கிரீன் அண்ட் பிங்க் தான் ரெகுலராக வரும். இந்த டைம் பிங்க் கலர் கொண்டு வந்திருக்கோம். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் ஒரு சூப்பர் காம்பினேஷன். இது ரெண்டும் காப்பர் சரி கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாக டிசைன் சூப்பராக இருக்கும். இது லிமிடெட் பீஸு. பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு WhatsApp பண்ணுங்கள். அடுத்து பிங்க் கலர், நல்ல ஒரு ராணி பிங்க்கு, சில்க் பட்டு மாதிரி வரும். அதுக்கு க்ரீன் கலர், அது ஒரு டீல் க்ரீன் வரும். Contrast pallu and blouse. Use பண்ணியிருக்கிற சாரி சில்வர் சாரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது இந்த டார்க் கலருக்கு அழகாக எடுத்து கொடுக்கும். பாருங்க, இந்த டானா வர இடத்துல மீனா புட்டாவும் வரும். கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். சாரியோட ஃபுல் வியூ. இதுக்கப்புறம் நம்ம ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். பார்டர் சாரி கேட்குறீங்க, அதுலேயும் வந்திருக்கு. இதெல்லாம் நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் கலர்ஸ், சூப்பராக இருக்கும். காப்பர் சரியில் பார்டர், ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஈவனாக ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். சாரி ஃபுல்லாக புட்டா டிசைன்ஸ் வரும். சாரியோட full view silver zari and copper zari மாறி மாறி வர மாதிரி இருக்கும். இதில் பல்லு டிசைன் ரொம்ப அதிகமாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. டானா கலெக்ஷன், கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ்க்கும் கைக்கு வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி பார்டர் வரும். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன், லிமிடெட் பீசஸில் மட்டும் இருக்குது. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து வைர ஊசி சாரி, ஒரு ஹனி கலர், அதுக்கு டார்க் பாட்டில் கிரீன், ஒரு அட்டகாசமான காம்பினேஷன். இது ரெண்டுமே சாரி ஃபுல்லாக இந்த ஜரி வரும். பாருங்க, பேக் சைட் ரொம்ப ஈவனாக ஃபினிஷிங் இருக்கும், எதுவுமே மாட்டாது. ஃபினிஷிங் ரொம்ப பக்காவாக வரும். இதில் டானா கலெக்ஷனுங்கிறதுனால கலர் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ரிச் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். பிளவுஸ்க்கு பார்டர் வரும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. அடுத்து வயலட் கலர், மெஜந்தா கலர், ரெண்டுமே மிக்ஸ் ஆன வர ஒரு டபுள் கலரு. இந்த கலருக்கு இந்த ஆனந்த ப்ளூ ரொம்ப ஒரு சூப்பர் காம்பினேஷன். கலர் காம்பினேஷன் ரொம்ப அட்டகாசமான கலர் இது ரெண்டுமே. பார்டர் பாருங்க, சாரியோட full view. Copper zari and silver zari மாறி மாறி வரும். சாரி நல்ல ஃபில்லிங்காக இருக்கும் இந்த design. Contrast pallu and blouse. Pallu design ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நல்ல ஒரு கிளாஸியான சாரி. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர். மஸ்டர்ட் கலருக்கு dark bottle green colour combination. இது பார்டர் சாரி, சூப்பராக இருக்கும். பார்டர் டிசைனு எவ்வளோ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க.
பேக் சைடும் காமிக்கிறோம். ரொம்ப ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். குட்டி புட்டா டிசைன் வருது. அது வந்து copper zari and silver zari மாற்றி மாற்றி ஓட்டியிருக்காங்க. இது வந்து மீனா புட்டான்னு சொல்லுவாங்க. ரொம்ப டிசைன்ஸ் கம்மியாக இருந்தாலும் ரொம்ப கிளாஸியாக இருக்குது சாரி. அதுக்கு கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த க்ரீனுக்கு மஸ்டர்ட். அடுத்து இப்போ பார்க்க போகிறது எல்லாமே ப்ரீமியம் கலெக்ஷன். சாரி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்டர், பார்டர்லெஸ் ரெண்டுமே இருக்கு. பார்டர் சாரி நல்ல ஒரு டிசைன்டு பார்டர், ரொம்ப ஒரு ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். பைப்பிங் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வருது. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடு வரும். ஒரு ட்ரையாங்கிள் டிசைனில் காப்பர் சரி கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த கலர் நிறைய ரெக்வஸ்ட் பண்ணுறீங்க, அகைன் வந்திருக்கு. பிடிச்சிருந்ததுன்னா பண்ணிக்கோங்க. கலர் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஷைனிங் ஷேடு இருக்கும், டபுள் ஷேடு அது. அடுத்து ஒரு பிஸ்தா கலர். பிஸ்தா கலருக்கு பிங்க் மிக்ஸ் ரெட், அதில் வர ஒரு டபுள் கலர் காம்பினேஷன். ரொம்ப ஒரு ராயல் கலர், ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு க்ளோ இருக்கும் சாரி, ஒரு எல்லோ ஷேடு மாதிரி வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். டிசைனும் ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாம் ஒரு ட்ரெண்டியான டிசைன், ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாமே கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சிம்மன் கலர், நல்ல ஒரு கிளிட்டரியான சாரி. அதுக்கு ஆனந்த ப்ளூ கலர் காம்பினேஷன். எப்படி வீடியோவில் தெரியுதோ அதே மாதிரி தான் இருக்கும். சாரி நேரில் பார்க்கும்போது ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். கலெக்ஷன் எல்லாமே புது கலெக்ஷன். பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. இது கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். அடுத்து ஒரு லைட் ரெக்ஸோனா கலர் காம்பினேஷன், அதுக்கு ஒரு டார்க் மெஜந்தா கான்ட்ராஸ்ட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா டானா கலெக்ஷன். கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும். கிளிட்டர் ஷேடு, நல்ல ஒரு shining saree, light weight plus வந்து பார்த்தீங்கன்னா கிளாத் மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். மெட்டீரியலுக்கு guarantee. Contrast pallu and blouse. Design பாருங்கள், நல்ல ஒரு ஃபேன்சி டிசைன். அடுத்து ஒரு cement colour, dark ash colour, அதுக்கு பிங்க் கலர், நல்ல ஒரு பார்பி பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. காப்பர் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. Borderless saree, contrast pallu and blouse. நல்ல ஒரு சூப்பர் கலர். இது அதிகமாக ரெக்வஸ்ட்டில் வர்ற கலரு. அடுத்து ஒரு biscuit colour, light colour, blue colour combination. Border saree, நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர், ட்ரையாங்கிள் டிசைனில் காப்பர் சரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ப்ளவுஸ்லேயும் பார்டர் வரும். நல்ல ஒரு சூப்பர் கலர். எல்லாமே நிறைய ரெக்வஸ்ட்டில் வரதுனால தான் இந்த கலரை திருப்பி கொண்டு வந்திருக்கோம். அடுத்து பிஸ்தா கலர் மாதிரி இது ஒரு க்ரீன் ஷேட், அதுக்கு இந்த ஆனந்த ப்ளூ ரொம்ப ஒரு அழகான காம்பினேஷன். டானா சாரி ரொம்ப கலர் சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு க்ளோவான saree, contrast pallu and blouse.
அடுத்து இன்னொரு ரெக்ஸோனா கலர், அது கொஞ்சம் லைட் கலர், இது டார்க் கலர். அதுக்கு டார்க் பர்பிள் கலர் காம்பினேஷன். எல்லாத்துக்குமே ஃபோட்டோஸ் இருக்குது, கேளுங்க ஷேர் பண்ணுறேன். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ரொம்ப ஒரு ராயல் கலர், கலரில் ரொம்ப சூப்பரான கலரு. எல்லாம் லிமிடெட் பீசஸில் மட்டும் இருக்குது. பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு லைட் கலர், வார்ப்பு கோல்டு கலரு. அதனால அந்த கோல்டு கலர் நல்லா மின்ற மாதிரி இருக்கும். எப்படி அந்த ஷைனிங் ஷேட் கிடைக்குதோ அதே மாதிரி தான் நேர்லேயும் இருக்கும். அதுக்கு dark Barbie pink colour combination, contrast pallu and blouse. Copper zari design கொடுத்துருக்காங்க ஃபேன்சி டைப்ல. டானா சாரிங்கிறதுனால கலர் ரொம்ப சூப்பரான கலரு. அடுத்து ஒரு லைட் சாண்டல் கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஹாட் பிங்க் கலர் காம்பினேஷன். ரொம்ப ஒரு சூப்பரான சாரீ. இதுக்கு பல்லு டிசைன் நிறைய கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், அது இன்னும் நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்குது. காப்பர் சாரியில் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மீடியம் சைஸ் புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டர்லெஸ் சாரீ, ரொம்ப ஒரு அழகான colour, contrast pallu and blouse. இல்லை இங்கிலீஷ் கலர், நல்ல ஒரு ஷைனிங் லுக்கில் இருக்குது. அடுத்து ஒரு எல்லோ கலர், இது ஒரு மேங்கோ எல்லோ பார்டர் சாரீ. இதுக்கு இந்த பார்டர் கலரே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மேங்கோ எல்லோக்கு ஏற்ற மாதிரி ஒரு டபுள் கலர் கொடுத்துருக்காங்க. க்ரீன் ப்ளஸ் பர்பிள், அதுக்கப்புறம் பார்டர் கொடுத்து ரெண்டு டிசைன் கொடுத்து அதுக்கப்புறம் கோபுரம் டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாக இந்த மீடியம் சைஸில் நெருக்கமான புட்டா டிசைன்ஸ் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ் ஒரு கிரேப் ஃப்ரூட் கலரில் கான்ட்ராஸ்ட் வருது. வயலட் கலர் வரும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். ரொம்ப ஒரு சூப்பரான கலர், ரொம்ப ஒரு சூப்பரான சாரி. அடுத்து பாட்டில் கிரீன். பாட்டில் கிரீனுக்கு ஒரு லைட் கலர் காம்பினேஷன். கலெக்ஷன் பார்க்கும்போதே தெரியும், அதிகமாக எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். பிடிச்சிருக்கிறத புக் பண்ணிக்கோங்க. அடுத்து கிரீன் கலர், பாட்டில் கிரீன், அதுக்கு லைட் பிஸ்தா கலர் காம்பினேஷன். அது ஒரு லைட் கலர், ரொம்ப அழகான colour. Contrast pallu and blouse. Copper zari கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டில் கிரீனுக்கு அது நல்லா எடுத்து கொடுக்கும் அந்த கலர். அடுத்து பர்பிள் கலர், அதுக்கு டீல் கிரீன் கலர் காம்பினேஷன். ரொம்ப ஒரு super combination. Copper zari round புட்டா டிசைன்ஸ்ல நல்ல ஒரு ஃபேன்சி டைப் புட்டா கொடுத்துருக்காங்க. Borderless saree, contrast pallu and blouse. Material ரொம்ப நல்லா இருக்கு, சாஃப்டாக இருக்கு. வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் சாயம் போகாது. மைல்டு ஷாம்பு வாஷ் பண்ணுங்க, லைஃப் நல்லா இருக்கும். அடுத்து ஒரு கிளிட்டர் சாரீ, ரொம்ப ஒரு சூப்பரான கலரு. எப்படின்னா மஸ்டர்ட் எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு red mix pink double colour, ரொம்ப ஒரு royal colour, contrast pallu and blouse. Tana warp saree, ரொம்ப ஒரு அழகான கலர் இது ரெண்டும். அடுத்து சேம் பேட்டர்ன்லேயே ஹாஃப் ஒயிட் சாண்டில் கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இதுவும் அதிகமாக ரெக்வஸ்ட்ல வர ஒரு சாரீ. நல்ல ரிவ்யூ கிடைச்சது. ரொம்ப ஒரு அழகான collection. Contrast pallu and blouse. Triangle டிசைனில் காப்பர் சரி கொடுத்துருக்காங்க. பார்டர்லெஸ் சாரீ, டானா வார்ப் சாரீ.
அடுத்து ஒரு க்ரீன் ஷேட், நல்ல ஒரு மெகந்தி க்ரீன், அதுக்கு dark bottle green colour combination, contrast pallu and blouse. Colour பாருங்கள், காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு லைட்டுக்கு டார்க்கு. இதில் பல்லு டிசைன் தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த க்ரீன் கலராக எடுத்து கொடுக்குது. அடுத்து பாட்டில் க்ரீன் கலர், அதுக்கு ஒரு பிஸ்கட் கலர் ஷேட், ரொம்ப ஒரு சூப்பர் கலர். இந்த காப்பர் சரியும் கான்ட்ராஸ்ட்டும் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஒரு சூப்பராக இருக்குது colour combination. Contrast pallu and blouse. Fancy butta design, material ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அடுத்து ஒரு சாண்டில் கலர், சாண்டில் கலருக்கு ஆனந்தா ப்ளூ கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். டானா வார்ப்பு, கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு teal green colour, Rexona colour மாதிரி வரும். நல்ல ஒரு டார்க் கலர், ஃபேன்சி புட்டா, அதுக்கு டானா வார்ப்புங்கிறதுனால கலர் ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்குது. டார்க் பர்பிள் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ், ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். எல்லாமே நியூ பீஸு, ரொம்ப ஒரு கலர் பாருங்க, புதுசாக எல்லாமே ரெடி பண்ணி போட்டிருக்கிறது. அடுத்து ஒரு லைட் கலர் கிளிட்டர் ஷேடு, நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும். டானா வார்ப்புங்கிறதுனால கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு, ஒரு பார்பி பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு பிஸ்கட் கலர் ஷேட், இதுக்கு ஆல்ரெடி ஒரு ப்ளூ கலர் ஷேட் காம்பினேஷன் பார்த்துருக்கோம். இது ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர் காம்பினேஷனில் ஈக்குவல் சைஸ் பார்டர் வரும். ஒரு ப்ளூ கலரில் பைப்பிங் பார்டரும் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ட்ரையாங்கிள் டிசைனில் காப்பர் சரி. அடுத்து ஒரு கிளிட்டர் ஷேடு, க்ரீன் கலர் மாதிரி இருக்கும். அதுக்கு ஆனந்தா ப்ளூ கலர் காம்பினேஷன். கலர் ஷேடே ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு க்ளோவான saree, contrast pallu and blouse. அடுத்து ஒரு ஸ்னேகா க்ரீன், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இது அதிகமாக ரிக்வஸ்டில் வர ஒரு colour. Contrast pallu and blouse. எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரீ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு WhatsApp பண்ணுங்கள். அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். Online payment. அடுத்து ஒரு ஆஷ் கலர், ரொம்ப ஒரு கிளிட்டர் சாரீ, டானா வார்ப்பு, கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலர் கொடுத்துருக்காங்க. Dark colour maroon, contrast pallu and blouse. Colour ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் அதிகமாக இந்த காம்பினேஷன் நிறைய கேட்பீங்க. டிசைன் மட்டும் புதுசாக கொண்டு வந்திருக்கு. பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு கிளிட்டர் சாரீ, இதெல்லாம் கேளுங்க, ஃபோட்டோஸ் கேளுங்க, நான் இதுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன சாரீ கேட்குறீங்களோ அதே கலர் தான் நாங்கள் அனுப்புவோம், மாற்றி அனுப்ப மாட்டோம். இதுக்கு ஒரு டார்க் பர்பிள் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ஒரு லைட் கலருக்கு dark colour combination plus saree பாருங்கள், நல்ல க்ளோவாக மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கலர் சாண்டில் கலர் மாதிரி வரும். Blue colour combination, contrast pallu and blouse. Border saree equal size border ரெண்டு சைடும் வரும். பைப்பிங் பார்டர் வருது கான்ட்ராஸ்ட் கலர்லேயே. நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர். சாரியோட ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக வரும். ஹாஃப் ஒயிட் கலர், அதுக்கு dark blue colour combination, Ananda blue combination. Saree எப்படி வீடியோவில் தெரியுதோ அதே மாதிரி நல்லா க்ளோவாக இருக்குது. Contrast pallu and blouse. Pink colour, இது ஒரு hot pink colour, matte look saree. ரொம்ப அழகாக இருக்குது கலர் காம்பினேஷன். இதுவும் லிமிடெட் பீசஸில் மட்டும் இருக்குது. பிடிச்சிருந்ததுன்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒரு அழகான colour. Contrast pallu and blouse ரொம்ப சூப்பராக இருக்குது காம்பினேஷன். ப்ளஸ் டிசைனும் பாருங்கள், ரொம்ப ஒரு ஃபேன்சியாக இருக்குது. அடுத்து டார்க் பர்பிள் கலர், பர்பிள் கலருக்கு சிமெண்ட் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. இந்த டிசைன் ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டியாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு royal designs. Contrast pallu and blouse. சாரியோட ஃபுல் வியூ. இதுக்கு ஒரு சிம்மன் கலர் காம்பினேஷன், ரொம்ப புதுசு, கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து ஒரு right Rexona green colour combination, அதுக்கு மெஜந்தா கலர் காம்பினேஷன். ஃபர்ஸ்ட் ஒரு பர்பிள் கலர் பார்த்தோம், இது மெஜந்தா பிங்க். கலர் மென்ஷன் பண்ணி கூட கேளுங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ், ரொம்ப ஒரு சூப்பரான கலர். இதுவும் டானா ஒர்க் சாரி, நல்ல கிளிட்டரியாக இருக்கும் சாரி. அடுத்து மெட்டாலிக் கலர். ஃபர்ஸ்ட் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன் பார்த்தோம், இது வந்து ஒரு magenta pink colour combination. Contrast pallu and blouse. சாரியோட ஃபுல் வியூ. டிசைன் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து டார்க் ரெக்ஸோனா கலர் காம்பினேஷன், அதுக்கு dark magenta pink colour combination கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ. டானா வார்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது கலரு. இதெல்லாமே புது கலர், ரொம்ப நல்லா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு லைட் பிஸ்தா கலர், கிரீன் ஷேட் வரும். ரொம்ப அழகான dark navy blue colour combination, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு ரெண்டு மைல் இருக்கிற மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. புட்டா டிசைன் ரொம்ப நல்லாயிருக்கும். Contrast pallu and blouse. Pallu design ரொம்ப நல்லாயிருக்கும். டானா வார்ப்புங்கிறதுனால கலர் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்க போகிறது மீனா புட்டா டிசைன்ஸ். இதில் நிறைய கலர்ஸ் காம்பினேஷன்ஸ் இருக்குது, ஃபோட்டோஸ் இருக்குது, கேளுங்க, ஷேர் பண்ணுறோம். சாம்பிள் சாரீஸ் மட்டும் கொஞ்சம் பார்க்கலாம். இது பாருங்க, ஒரு எல்லோ மிக்ஸ் ஆரஞ்சு, அதில் வர ஒரு டபுள் ஷேடு, அதுக்கு அழகாக கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. க்ரீன், பேரட் க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு ரெட் மிக்ஸ் பிங்க், அதில் வர ஒரு tomato pink colour combination. Contrast pallu and blouse reddish shade தான் கொடுக்கும். மீனா புட்டா வருது. Silver zari and copper zari work பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் சாரியோட உள்ளேயும் குட்டி குட்டியாக காப்பர் ஜரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அடுத்து ஒரு ஒயின் ஷேட், அதுக்கு dual green colour combination, pink mix green, double green வரும். Double shade green colour. Meena புட்டா பாருங்க, ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாக இந்த குட்டி புட்டா டிசைன்ஸும் சேர்த்து வரும். கான்ட்ராஸ்ட் கலர்லேயே ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடு வரும். பைப்பிங் பார்டர் வருது, ப்ளஸ் டிஷ்யூ பார்டர். டிஷ்யூ பார்டரும் ரொம்ப நீட்டாக கொடுத்துருப்பாங்க finishing. Contrast pallu and blouse. ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷன். இந்த கலர்ஸ் நிறைய இருக்கு. அடுத்து ஒரு சில்லி ரெட், சில்லி ரெட்க்கு கிரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட full view, super colour, contrast pallu and blouse. Pallu design தான் இதுக்கு அதிகமான ஒர்க் இருக்கும். சாரி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நம்ம ரொம்ப ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே ரீட்டைல் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப ஒரு ஒர்த்தியான கலெக்ஷன். பிடிச்சிருந்ததுன்னா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு ஆரஞ்சு ஷேடு, அதுக்கு ஒரு ரெக்ஸோனா கலர் காம்பினேஷன். ரொம்ப ஒரு அழகான கலர், சூப்பராக இருக்குது. இந்த குங்கும கலரு இந்த ஆரஞ்சு ஷேடுக்கு ரொம்ப ஒரு அழகான combination. Contrast pallu and blouse. Design ரொம்ப நல்லாயிருக்கும். மேங்கோ புட்டா டிசைன் வரும். இதில் ரெண்டு புட்டா டிசைன்ஸ் இருக்குது. இதில் கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து லாவெண்டர் கலர், அதுக்கு ஆரஞ்சு கலரில் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. நல்லா டார்க் ஒரு பர்பிள் கலர் மாதிரி வருது, பார்டர் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதில் வார்ப்பு வந்து கோல்டு கலர், அந்த ஒரு கோல்டு ஷைனிங் வந்து கிடைக்கும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான மெட்டீரியல். நார்மல் வாஷ்க்கு ஒன்றுமே ஆகாது. அடுத்து ஒரு சாண்டில் கலர், அதுக்கு அழகான pink colour combination. Contrast pallu and blouse. Pink சூப்பராக இருக்குது. அதே கான்ட்ராஸ்ட் கலர்லேயே equal size border and piping border வரும். அடுத்து ஒரு குங்கும கலர், குங்கும கலருக்கு லைட் பிஸ்தா கலர் மாதிரி கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது கலரு. அதுக்கு டார்க் பாட்டில் கிரீனில் contrast border and piping border வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து வயலட் கலர், டபுள் ஷேட் வரும். ஒரு ஷேட் பார்த்தீங்கன்னா பிங்க் ஷேட் கிடைக்கும், ஒரு ஷேடு வயலட் ஷேடு வரும். அதுக்கு இந்த ஆனந்தா ப்ளூ ப்ளஸ் மயில் கலர் மாதிரி வரும். பீகாக் கிரீன் கலர் வரும். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன். அதுக்கு ஒரு ரெட்டிஷ் பிங்க் டபுள் கலர் வர ஒரு கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான colour. Contrast pallu and blouse, border saree. அடுத்து ஒரு குங்கும கலர், அதுக்கு லைட் மஸ்டர்ட் கலர் மாதிரி வருது. கலர் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். பாட்டில் கிரீன், சாரி டார்க் கிரீன்ல வந்து ஒரு பார்டர் வருது. Piping border plus contrast border. அது கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ரொம்ப நல்லா இருக்கு கலரு.